ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் ஐந்து, துர்வாச முனிவரின் உயிர் காப்பாற்றப்பட்டது என்னும் தலைப்பில் என்னும் அத்தியாயத்தில் பதம் ஒன்று. ஸ்ரீ சுக உவாச்ச ஏவம் பகவத ஆதிஷ்டோ துர்வாசாச்சக்ரதாபிதஹ அம்பரீஷம் உபாவ்ருத்ய தத்பாதௌ துஹிதோ அக்ரஹீத். Word by word meaning. Sri Shuka உவாச்ச, ஸ்ரீ சுகதேவ கோஸ்வாமி கூறினார். ஏவம் இவ்விதமாக, பகவதா ஆதிஷ்ட பரமபுருஷ பகவானால் உத்தரவிடப்பட்டு, துர்வாசா மகா அஷ்டாங்க யோகியான துர்வாசர், சக்கரதாபிதா சுதர்சன சக்கரத்தினால் மிகவும் அலைக்கழிக்கப்பட்டதால், அம்பரீஷம் அம்பரீஷ மகாராஜனை, உபாவிருத்திய அணுகி, தத்பாதவ் அவரது தாமரை பாதங்களில், துஹித மிகவும் துன்புறுத்தப்பட்டு, அக்ரஹீத் அவர் பற்றினார். டிரான்ஸ்லேஷன். சுகதேவ கோஸ்வாமி கூறினார், இவ்வாறாக சுதர்சன சக்கரத்தினால் மிகவும் துன்புறுத்தப்பட்ட துர்வாச முனிவர் பகவான் விஷ்ணுவின் அறிவுரைகளை பெற்றதும் உடனே அம்பரீஷ மகாராஜனை அணுகினார். பெரும் துன்பத்திற்கு உள்ளாகி இருந்ததால் முனிவர் அரசரின் தாமரை பாதங்களில் விழுந்து அவற்றை பற்றி கொண்டார். பதம் இரண்டு. தஸ்ய ச உத்யமம் ஆவீக்ஷ்ய பாதஸ்பர்ஷ விலஜ்ஜிதஹ அஸ்தாவித் தத்தரோர் அஸ்திரம் கிருபயா பீடிதோ பிருஷம். Word by word meaning. தஸ்ய துர்வாசரின், ச அவர், அம்பரீஷ மகாராஜா, உத்யமம் முயற்சியை, ஆவீக்ஷ்ய கண்டபின், பாதஸ்பர்ஷ விவஜித விலஜ்ஜித அவரது தாமரை பாதங்களை துர்வாசர் தொட்டதால் வெட்கமடைந்து, அஸ்தாவித் பிரார்த்தனைகள் செய்தார். தத்ஹரே அஸ்திர அஸ்திரதம் பகவானின் அந்த ஆயுதத்தை நோக்கி, கிருப்பையா கிருப்பையால், பீடித மனம் நொந்து, பிருஷம் மிகவும். டிரான்ஸ்லேஷன். அம்பரீஷ மகாராஜரின் தாமரை பாதங்களில் துர்வாசர் தொட்டதால் அம்பரீஷ மகாராஜா மிகவும் வெட்கப்பட்டார். துர்வாச முனிவர் பிரார்த்தனைகள் செய்ய முற்பட்டதைக் கண்டு இரக்கத்தினால் அவர் மிகவும் மனம் நொந்தவராகி மிகவும் வருத்தப்பட்டார். இதனால் அவர் பகவான் கிருஷ்ணரின் சிறந்த ஆயுதமான சக்கராயுதத்தை நோக்கி உடனே பிரார்த்தனைகள் செய்ய துவங்கினார். பதம் மூன்று. அம்பரீஷ உவாச்ச த்வம் அக்னிர் பகவான் சூரியஸ் த்வம் சோமோ ஜோதிஷாம் பதி த்வம் ஆபஸ்த்வம் க்ஷிதிர்வ்யோம வாயுர் மாத்ரே இந்திரியாணி ச. Word by word meaning. Ambarisha Ambarisha Maharaja, உவாச்ச கூறினார், துவம் தாங்களே, அக்னி அக்னியும், பகவான் மிகவும் சக்தி வாய்ந்தவரும், சூரிய சூரியனும், தவம் தாங்களே, சோம சந்திரனும், ஜோதிஷாம் ஒளிரும் பொருள்களுக்கெல்லாம், பதி தலைவரும், துவம் தாங்களே, ஆப நீரும், துவம் தாங்களே, க்ஷிதி பூமியும், வியோம ஆகாயமும், வாயு காற்றும், மாத்ரா புலன்பொருட்களும், இந்திரியாணி மற்றும் புலன்களும், ச கூட. டிரான்ஸ்லேஷன். அம்பரீஷ மகாராஜா கூறினார், ஓ சுதர்சன சக்கரமே, தாங்களே அக்னியும் சக்திமிக்க சூரியனும் ஆவீர். ஒளிரும் பொருட்களுக்கெல்லாம் தலைவராகிய சந்திரனும் தாங்களே. தாங்களே நீர், மண், ஆகாயம் மற்றும் காற்றும் ஆவீர். ஐந்து புலன் பொருட்களும் ஓசை, ஸ்பர்ஷம், உருவம், சுவை மற்றும் முக உணர்வும் தாங்களே. மேலும் தாங்களே புலன்களாகவும் இருக்கிறீர். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் ஐந்து துர்வாசரின் உயிர் காப்பாற்றப்பட்டது என்னும் தலைப்பில் பதங்கள் ஒன்று இரண்டு மூன்றுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவுக்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.